காப்பணியும் இளங்குளவி பதம் நீங்கி கமழ் கரும் கமழ் சுரும்பின் பூப்பயிலும் சுருட்குழலும் பொலங்குழையும் உடன்தாழ யாப்புருமென் சிறுமணி மேகலை அணி சிற்றாடையுடன் கோப்பமை கிண்கிணி அசைய குறும் தளிர் மெல் அடி ஒதுங்கி. அந்த பெண் குழந்தை வளர்ந்து வருகிற காட்சியை இந்த பாட்டில் சொல்றாரு. காப்பணியும் இளங்குளவி பதம் நீங்கி, அதாவது குழந்தை பிறந்த மாத்திரத்தில் அந்த குழந்தைக்கு காப்பணிவித்தல் என்ற ஒரு, நீங்கள் கருவுற்று இருக்கிற காலத்தில் வளைகாப்பு அப்படின்னு ஒன்று செய்யப்படும். ஏழாவது மாதம் அல்லது ஒன்பதாவது மாதத்தில் செய்யப்படும். திருஞான சம்பந்தருக்கு அவருடைய தாயாருக்கு பத்து மாதம் வழிபாடு செய்யப்பட்டது. அவர் கருவுற்றார் என்று அறிந்த பொழுதே பத்து திச திங்களும் அவருடைய தாயாருக்கு வழிபாடு செய்யப்பட்டது என்கிற குறிப்பை சேக்கிழார் பெருந்தகை அவருடைய ஞானசம்பந்தர் புராணத்தில் நமக்கு காட்டுகிறார். ஏனையோருக்கு பெரும்பாலும் ஏழாவது மாதம் அல்லது ஒன்பதாவது மாதத்தில் தான் இந்த வளை காப்பு, காப்புன்னு தான் பேருங்க. அது ஒரு கையில் அணிவிப்பதனால வளையல் போன்று காப்பு அணிவிக்கப்படுகிறது. வேப்ப மரத்தினுடைய அதனுடைய நரம்புகள் எடுத்து அதனுடைய இலைகளையெல்லாம் எடுத்து அந்த நரம்புகளை கொண்டு காப்பு அணிவிக்கப்படும். அது கூட வளையல் அணியும் போது அது வளைகாப்பு என்று பெயர் பெற்றிருப்பதை நம்ம பார்க்கிறோம். இது நடைமுறை இன்றைக்கும் பார்க்கிறோம். அதனால் குழந்தை பிறப்பதற்கு முன் கருவுக்குள் இருக்கும்போது வளைகாப்பு, பிறந்த பிறகு அதற்கு வசம்பு முதலானவற்றை சில மறு மூலிகைக்கூடிய வேர்களை எல்லாம் சிறு சிறு துண்டுகளாக்கி அதை நரம்பில் இணைத்து அரைஞான் கயிறாகவும், கைகளில் பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த கையில் வந்து ரெண்டு கைகளையும் காப்பு போல் அணிந்திருப்பாங்க. அப்படி அதை ஒரு வழிபாடு செய்து அந்த குழந்தை பிராயத்தில் இருக்கும்பொழுது நலுங்கி கொள்ளாதிருப்பதற்காகவும் தீய வகை அணுகாதிருப்பதற்காகவும் அவ்வாறு காப்பணிவிப்பது வழக்கம். அதனால் சொன்னார், காப்பணியும் இளம் குழவி பதம் நீங்கி, குழவி அப்படிங்கிற பதம் கடந்து கமழ் சுரும்பின் பூப்பயிலும் சுருட்குழல், அந்த கூந்தல் எப்படி இருக்குதான் சுருண்டு இருக்கக்கூடிய குழல், குழல்னா கூந்தல், சுருட்குழலும் பொலங்குழையும் பொன்னால் செய்யப்பட்ட அணிகலன் புலங்குழையும் உடன் தாழ யாப்புரு மென் சிறு மணி, இடையில் கட்டப்பட்டிருக்கிற அழகான ஒரு ஆபரணம், அதுக்கு மேகலை அப்படின்னு பேர். மணி, சிறு மணிகள் கட்டப்பட்ட மேகலை, இடையில் அணிவதற்கு மேகலைன்னு பேர். அந்த மேகலை அணி சிற்றாடையுடன், சிறு குழந்தை என்பதனால சிற்றாடை அப்படி உடுத்தி, சிற்றாடை உடை உடை உடுத்தி சி சிவகங்கை குளத்தருகே அப்படின்னு ஒரு அம்மைக்கு ஒரு பாட்டு கூட உண்டு. அது மாதிரி சிற்றாடை உடை உடுத்தி, அது மாதிரி சிற்றாடை என்ற குறிப்பு தரார். அணி சிற்றாடையுடன் கோப்பமை கிண்கிணி அசைய, கால் அணியப்பட்டிருக்கிற அணிகலன்கள் சத்தமிட, கிண்கிணி கால் அசைய, குறும் தளிர் மெல் அடி அப்படியே எழுந்து தவழ்ந்து நடக்கக்கூடிய நடை பயிலுகிற பருவத்துக்கு வருகிறது இந்த குழந்தை. அவ்வாறு மெல்ல வளர்ந்து வருகிறார்கள் அப்படின்னு காட்டுறார்.